ஓம் நம சிவாய. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கான மார்ச் மாத ராசி பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே செழிப்பான ஒரு மாதம்னே சொல்லலாம். பணியிட சூழல் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் உங்களோட வேலையில் நீங்கள் செய்கிற வேலைக்கான அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி அங்கே இருக்க சுச்சுவேஷன் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு நல்ல அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்கான லாபம் நிறையவே இருக்கும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் திருமணமான தம்பதிகள் ரொம்பவே ஒற்றுமையாகவும் சந்தோஷமாகவும் இருப்பீங்க. நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் பலன் கொஞ்சம் சுமாராக இருக்கும். தேவையில்லாத செலவுகள் செய்வீங்க. உங்கள் கையில் இருக்க பணத்தை வந்து சேமிக்காமல் அன்வான்ட் செலவு எல்லாமே நிறைய செய்வீங்க. ஸோ அதை வந்து தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இப்போ இது எல்லாமே வந்து இந்த மாதத்துக்கான பொதுவான பலன்கள் தான். அடுத்ததாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கான காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கை, அதாவது திருமண வாழ்க்கையில் எந்த மாதிரியான பலன்கள் இந்த மார்ச் மாதத்தில் இருக்கும் அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம். இந்த மாதத்தில் உங்கள் குடும்பத்தில் இருக்க மூத்தவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க கூட உங்களுக்கு ஒரு சில சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களை வந்துட்டு எல்லாருமே ரொம்ப அலட்சியப்படுத்துகிறாங்க, எல்லாருமே ரொம்ப இக்னோர் பண்ணுறாங்க, அவாய்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி நிறைய உங்களுக்கு இன்செக்யூர் ஃபீல் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. உங்களோட குடும்பத்தில் இருக்க மூத்தவர்கள் கிட்ட தான் உங்களோட உறவு இந்த மாதிரி இருக்கும். பட் குழந்தைங்க கூட உங்களோட உறவு வந்துட்டு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். உங்கள் ஃபேமிலியில் இருக்க இல்லை உங்களோட குழந்தைங்கள் மூலயமா உங்களுக்கு நிறைய சந்தோஷம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களான நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஃபேமிலிக்காக நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண பாருங்கள். நிறையா டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களோட பேசி சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நீங்கள் தான் சூழ்நிலையை உருவாக்கிக்கணும். ஓகேங்களா? திருமணமான தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் நிறைய மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிப்பீங்க. ரெண்டு பேருக்கிடையுமே வந்துட்டு நல்ல ஒரு புரிதல் இருக்கும். சரிங்களா? நிறைய பசுமையான நினைவுகள் எல்லாத்தையுமே நினச்சி பார்த்துக்கிட்டு பேசிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக வந்துட்டு இந்த மாதத்தை கடப்பீங்க. காதலர்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட உறவு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். இது வரைக்கும் இருந்ததை விட இந்த மாதத்தில் ரொம்பவே புதுமையாக நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட லவ் லைஃப்பில் எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய கிடைக்கும். ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. அடுத்ததாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கான நிதி நிலைமை எப்படி இருக்கும் இந்த மார்ச் மாதத்தில் அப்படின்றத பார்க்கலாம். உங்களோட பொருளாதார நிலை வந்து மிதமான அளவில் தான் இருக்க போகுது. உங்கள் கையில் இருக்க பணம் வந்துட்டு அதிகமாக இருந்தாலுமே அதை நீங்கள் உடனே சரி செலவு செஞ்சுருவீங்க. உங்களுக்கு பண வரவு இருக்கும், ஆனால் அதை வந்து நீங்கள் கையில் தேக்கி வைக்க மாட்டீங்க, சேமிக்கவும் மாட்டீங்க. தேவையில்லாத செலவு ஏதாவது வந்து பண்ணிகிட்டே இருப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் அன்வான்ட் செலவு எல்லாத்தையும் கட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நிதிநிலை சிறப்பாக இருக்க வாய்ப்பு இருக்குது.
புதுசாக எந்த ஒரு முதலீடும் இந்த மாதத்தில் நீங்கள் செய்யாதீங்க. ஆனால் உங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி எப்பயாச்சும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அதிலிருந்து லாபம் இந்த மாதத்தில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எப்போவோ பண்ண இன்வெஸ்ட்மெண்ட்கான லாபம் இப்போ கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் உங்கள் கைக்கு வர பணத்தை சேமித்து வைக்க பாருங்கள். அப்போ தான் உங்களோட ஃப்யூச்சருக்கு அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எப்பயாவது பண தேவை இருக்குன்னா அப்போது உங்களோட சேமிப்பு தான் உங்களுக்கு உதவும். ஸோ தேவையில்லாத செலவுகளை கட் பண்ணிடுங்க, அவ்வளோதான். மற்றபடி பெருசாக எந்த ஒரு கஷ்ட சூ கஷ்டமான சூழ்நிலையும் இருக்காது. பணத்தை பொறுத்த வரைக்கும் நார்மலான ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்க போகுது. அடுத்ததாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் உத்தியோக பலன் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து வளர்ச்சி இருந்தாலுமே சின்ன சின்ன தடைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. அந்த தடைகளெல்லாம் தாண்டி தான் நீங்கள் வந்து வேலையில் வெற்றி அடைய முடியும். சரிங்களா? உங்களுக்கு உங்கள் ஹார்ட் ஒர்க்கான ரெகக்னேஷன் கண்டிப்பாக இருக்கும். ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்ருந்த பதவி உயர்வு அப்படி இல்லாட்டி ஊதிய உயர்வு வந்து இந்த மாதத்தில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எதுனாலும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக காத்துட்ருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் ஆசைப்பட்ட எல்லாமே, நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற எல்லாமே கிடைக்கும். கொஞ்சம் பொறுமையாக காத்துட்ருக்கிறது அவசியம். அடுத்ததாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கான மார்ச் மாத தொழில் பலன் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதத்தில் உங்களோட மனசில் புதுசாக ஏதாவது பிஸ்னஸ் ஐடியாஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் அந்த பிஸ்னஸ் ஐடியாஸை நீங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண பாருங்கள். சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்துட்டு லாபம் கிடைக்கும். அதே சமயம் இதுக்கு முன்னாடி நீங்கள் அதாவது தொழில் செஞ்சிட்ருக்க ஆளாக இருந்தீங்கன்னா உங்களோட பிஸ்னஸில் நல்ல லாபம் இருக்கும். ஆக மொத்தம் இந்த மாதம் வந்து தொழில் செய்கிறவங்களுக்கு ரொம்பவே சிறப்பான ஒரு மாதமாக இருக்க போகுது. நல்ல வருமானம் ஈட்டுவீங்க. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற அதே அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கும். நல்லா உங்களோட டேலண்ட்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணி பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதை விட அதிகமாக லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து பிஸ்னஸ்க்கான ஒரு சரியான நேரம்னே சொல்லலாம். கரெக்டாக பிளான் பண்ணி அடித்து தூக்கிடுங்க, சரிங்களா? அடுத்ததாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கான மார்ச் மாத ஆரோக்கிய பலன் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் அப்பப்போ சின்ன சின்ன உடல் உபாதைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்துட்டு உங்களோட டெய்லி ஒர்க்ஸை வந்து அஃபெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். எந்த மாதிரினா தோல் வலி இல்லாட்டி தலைவலி இந்த மாதிரி ஏதாச்சும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்துட்டு அதை உடனே சரி பண்ண பார்த்துக்கோங்க. ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருங்க. கொஞ்சம் பாடி பெயின் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் தேவையான அளவுக்கு ரெஸ்ட் எடுங்க. இதெல்லாம் தான் வந்துட்டு ஈஸியான வழி அதை க்யூர் பண்ணுறதுக்கு, சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி அவசியம் இல்லை.
கொஞ்சம் மனசை வந்து அமைதியாக மைண்டை ரிலாக்ஸ்டாக வச்சுக்கோங்க, சரிங்களா? பெருசாக எந்த ஒரு ஆரோக்கியத்தில் பிரச்சனையும் வரப்போகிறதில்ல. நல்லா ஹெல்த்தியான ஃபுட் சாப்பிடுங்க, தேவையான அளவுக்கு நல்லா தூங்குங்க, நிறைய தண்ணி குடிங்க, அவ்வளோதான். அது மட்டும் பண்ணிங்கன்னா நல்லா சிறப்பாக உங்களோட ஆரோக்கியம் இருக்கும். அடுத்ததாக விருச்சிக ராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். பள்ளி மற்றும் கல்லூரியை சேர்ந்த மாணவர்கள் வந்துட்டு இந்த மாதத்தில் நல்ல மதிப்பெண் பெறுவாங்க. ஹையர் ஸ்டடீஸ் பண்ணிகிட்ருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நல்ல முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய மாதம் இது. ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட துறையில் வந்துட்டு ஈடுபட்ட மாணவர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட ரிசர்ச் வந்துட்டு எல்லாராலையும் ரெகக்னைஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு ஃபேமஸாக ஆகக்கூடியதுக்கு ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆக மொத்தம் கல்வியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பெருசாக வந்துட்டு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, ரொம்பவே சிறப்பாக இருக்க போகுது, ஓகேங்களா? இப்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கான மார்ச் மாத சுப மற்றும் அசுப தேதிகள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். சுப தேதிகள் ஒன்று, நான்கு, ஐந்து, ஆறு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூன்று, பதினைந்து, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி மூன்று, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று. இது எல்லாமே ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடிய சுப தேதிகள். அடுத்ததாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கான அசுப தேதிகள் என்னன்றதை பார்க்கலாம். இரண்டு, மூன்று, ஏழு, பதினாலு, பதினாறு, இருபத்தி இரண்டு, இருபத்தி நான்கு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு. இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் பலன் கம்மியாக கொடுக்கக்கூடிய தேதிகள், ஓகேங்களா? அதுதான் வந்து அசுப தேதிகள்னு சொல்கிறோம். கொஞ்சம் பலன் வந்து குறைவாக கிடைக்கக்கூடிய தேதிகள் இது. இப்போது இந்த வீடியோவோட முடிவுக்கு வந்தாச்சு. கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். உங்களோட விருச்சிக ராசியை சேர்ந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஸ்ரீராம ஜெயம். ஜெய் ஸ்ரீராம் ஆஞ்சநேயா. நன்றி, வணக்கம்.